ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆதர்ஷாலேருந்து நான் வந்து 4 செட்டு வாங்கியிருந்தாங்க. 3 செட்டு கிஃப்டாக கொடுத்துருந்தேன், ஒரு செட்டு நான் வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில்லி, கரம் மசாலா, தனியாத்தூள் அந்த மாதிரி போட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அதேமாதிரி அங்கே பிளேட்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. நல்லா வெயிட்டாக இருக்குது. நம்மளுக்கு வந்து வர்த்து ஃபுல்லாக இருக்காங்க. ஒரு ஒரு பாத்திரம் நான் வந்து எடுத்து எடுத்து பார்த்தேன். நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம சப்பாத்தி பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. மார்பிள்ஸு கல்லில் அந்த மாதிரி இருக்குது, பிளாஸ்டிக்கில் இருக்குது. அதுமாரி வெரைட்டி கிளாஸ் சூப்பராக இருக்குங்க. பிளேட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு ஸ்டைலில் பிங்கானியில் இருக்குது, கிளாஸ் ஐட்டமில் இருக்குது, பிளாஸ்டிக்கில் இருக்குது. இப்படியும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கப் அண்ட் சாஸு அப்படிலாம் இருக்குது. பிளாஸ்டிக் பார்த்திங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. நான்ஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா தோசை போடுறதுலேருந்து இட்லி சின்ன சின்ன தோசை எடுக்கிறதுலேருந்து ரொம்ப நல்லாயிருக்கு. வீட்டுக்கு தேவை சின்ன சின்ன திங்ஸாக தான் நான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்தேங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து அங்கங்கே வைக்கிறதுக்கு ஒரு ஒரு ஸ்டாண்டு மாதிரியும் விளக்குக்கு டைப்பில் வந்து தோசைக்கு போடுறதுல வந்து நான்ஸ்டிக்கில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த கடையில் வந்து நம்ம திங்ஸ் வாங்குறது ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப சீப்பாகவும் இருக்குது. என்ன கேட்டால் மிடில் ஃபேமிலிக்காக எந்த ஃபேமிலிக்காக யூஸ் ஆகும். Thank you for வாட்சிங்.